இப்போ நம்ம எங்கே போகிறோம் தெரியுமா?
எங்கண்ணே போகிறோம்?
அதாவது வந்து மலைகளின் அரசி கேள்விப்பட்டிருக்கியா?
இல்லையே, நான் கேள்விப்பட்டது இல்லையே.
கேள்விப்பட்டதில்ல.
ஆமாண்ணே.
எல்லாம் என்னடா மனுஷன். அதாவது வந்து கொடைக்கானல் தானே மலைகளின் அரசி, சரியா?
ஓ அப்படியா?
ஆனால் குட்டி அரசின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு பிளேஸ் இருக்குது. அது எந்த பிளேஸ்ன்னு நீ பார்த்துருக்கியா?
எங்கண்ணே, என்ன பிளேஸ்ண்ணே அது? பார்த்தது இல்லையே.
பார்த்தது இல்லையா?
ஆமாம்.
இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம், வா போகலாம்.
சரிண்ணே.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சிறுமலை அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மலையில் உள்ள இயற்கை, அப்புறம் மேலே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இது நம்ம ஃபர்ஸ்ட் vlog அப்படின்றனால கோயிலில் போய் சாமி அமுத்திர கும்பிட்டுட்டு இப்போ நம்ம வரப்போகிறோம். அதுக்கடுத்து இங்கே இருக்க உங்களுக்கு அதாவது செம்ம பிளேஸாக இருக்கும் எல்லாமே, பாருங்க. உங்களுக்கு ஒரு அருமையான வியூ காட்டுறேன்.
என்ன வியூண்ணே?
நான் உனக்கு காட்டலன்னு சொல்ல, மக்களுக்கு காட்டுறேன்.
ஓ
சண்டேன்றனால கூட்டம் அதிகம். இப்போ நம்ம எடுத்தது வந்து சிறுமலை வியூ பாயிண்ட்டு. இன்னைக்கு சண்டேன்றனால ரொம்ப க்ரௌடாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ். கூட வந்தவன் மேலே ஒரு பொண்ணு வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறேன்ற சாக்கில் மேலே போயிட்டான். வருவான் கொஞ்சம் நேரத்தில், இருங்க ஒரு நிமிஷம் பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம்.
One hour later.
Phone பேசிட்டியா?
இல்லை, டவரே எடுக்கல சுத்தமாக, சிக்னலே வரல.
தெரியும் எனக்கு நல்லா தெரியும், இவன் இப்படி தான் பண்ணுவான்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இவன் போனது அந்த பிளேஸ் சைட் அடிக்கிறதுக்கு. ஆனால் நம்மள்ட்ட அப்படியே நடிக்கிறான். விடுவியா?
எங்கே போகிறோம்?
ம்
எங்கே போகிறோம் நம்ம இப்போ?
ஏய் எத்தனை தடவை தான் சொல்கிறது? இப்போ நம்ம எங்கடா இருக்கோம்? சிறுமலையில் இருக்கோம்.
சிறுமலையில். இன்னும் வரலையே, ரொம்ப நேரம் ஆச்சு.
சிறுமலைக்கு தான்டா போகிறோம், கோயிலுக்கு போக போகிறோம்.
கூட்டிகிட்டு போகிறேன். கோயிலுக்கு போகிறோமா? சுற்றி பார்க்க கூப்பிட்டு போகல, கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறேன்ற.
ம்
ஏதாவது கடை இருக்குது தான் வாங்கிட்டாங்க.
சரி வா வாங்கலாம்.
இந்த எடுத்துக்கிறேன். பேப்பர் கொடுங்க.
சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். என்ன பண்ணுறதுனே தெரியல. நீங்க நான் வச்சுட்டு
எங்கேயா விட்டு போற?
போடா.
கூட்டிகிட்டு போயா?
நீ ஏதாவது உன்னை பார்த்தா பொண்ணை பார்த்தா நின்னுக்கிற, கடையை பார்த்தா நின்னுக்கிற, உன்னை நான் என்னதான்டா பண்ணுறது?
முத மேலே கூட்டிகிட்டு போ.
மேலே கூப்பிட்டு போவா, போய் நடு ரோட்டில் நில்லு, கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், மலை கூட்டிகிட்டு போ. டைம் இருக்கு.
மேலே போயிடலாம்
ஒரே அடியா என்னை தூக்கிட்டு போகிறதுக்கா?
போவா.
ஆ,
இப்போ உங்களுக்கு ஒரு அழகான இடத்த காமிக்க போகிறேன். ஆனால் இது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா இருந்துச்சு, இப்போ வந்து கொஞ்சம் மோசமாயிருச்சு. அதாவது குழந்தைகள், ஒரு வயசானவங்க, இந்த மாதிரி இருக்கவங்க இந்த பிளேஸில் வந்து குளிச்சுக்கலாம். ஆனால் நல்ல தண்ணி தான், அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை. இன்னும் கொஞ்சம் மழைக்காலம் இந்த மாதிரி ஏதாவது வந்துருந்துச்சுன்னா தண்ணி வந்து இதோ இந்த இங்கே வரைக்கும் சூப்பராக அப்படியே போகும், அருவி மாதிரி.
ஆழமான தொட்டியா அது?
கம்மி தான், குழந்தைகள் குடிக்கிற அளவுக்கு இருக்கும்.
ஒரு ரெண்டு அடி.
ம் நல்ல ஸ்பாட் வியூ.
இல்லை, நீங்கள் போகலாமா? வழி இருக்கா?
கீழே இறங்கி போகலாமா?
ஆ, வழி இல்லையா?
இன்னும் போய் கோயிலே பார்க்கல.
கீழே கூப்பிட்டு போவேன்.
கீழே கூட்டு போறியா?
ஆ, அந்த நடுக்காட்டுக்கு.
எங்கே? நடுக்காட்டுக்கா?
ஆ
ஏய் யார்ரா நீ?
ஆ, சூப்பராக ஜில்லுன்னு இருக்கும்ல.
சூப்பராக ஜில்லுன்னு
ஆ,
அது மொதல் பார்த்தது தான் நம்ம வந்து சிறுமலை பழைய ஊர். இப்போ நம்ம போக போகிறது வந்து சிறுமலை புதூர். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த சிவன் கோயிலுக்கு போக போகிறோம். அதோ பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா போர்டு, அந்த போர்டில் தான் இருக்குது. அந்த நாய் பாருங்கள் சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அங்கே பாருங்கள். ஐயோ இவனை வச்சுக்கிட்டு என்ன தான் பண்ணுறதுனே தெரியல. சிஎஸ்கே தான் ஜெயிக்கும்.
நல்லா ஆடுறாங்களா பசங்க? அதை போய் அடிச்சதை பார்த்தியா?
ஏய் தம்பி ஒரு சிக்ஸ் கோவமாயிட்டான்.
டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏதோ பாட்டு பாடுறான்டா, அதை சொல்லலாம். போடு. ஏய் புட்றா, குடிக்கவே இல்லை. இந்த மாதிரி விளாண்டு எத்தனை நாள் ஆச்சு? எப்படி விளாண்டுருக்காங்க, சூப்பராக விளாட்றாங்க. நம்ம வந்து அருள்மிகு வெள்ளிமலை ஆண்டவர் கோயிலுக்கு வந்துட்டோம். அதாவது இங்கே ஒரு சிறப்பு அம்சம் என்ன இருக்குது அப்படின்னா, இங்கே வர்ற பக்தர்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே வந்து அன்னதானம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது இல்லாமல் இங்கே கீழே வந்து மகா சிவசக்தி ஆலயம்னு சொல்லிட்டு ஒரு அம்மன் கோயில் இருக்குது. இந்த கோயிலை கும்பிட்டுட்டு தான் நம்ம மேலே இருக்க சிவன் கோயிலுக்கு போவோம். சரி வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மலை ஏறிட்டு இருக்கோம்.
அவ்வளோ செங்குத்தா இருக்கு, எப்படியா ஏறுறது? ஐயோ நாக்கு தள்ளிடும், நாக்கு தள்ளிடும் போலையா.
ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். நாங்கள் எவ்வளோ தூரம் ஏறி இருக்கோம்னா பார்த்துக்குங்க, அவ்வளோ தூரம் ஏறிட்டோம். ஆனால் இப்பயே ரொம்ப நாக்கு தள்ள ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ
இன்னும் நம்ம அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான்.
அப்படியே எல்லாம் பாறாங்களாம் இருக்கு, படிக்கட்டு இல்லையா?
கொஞ்சம் எங்களுக்கு அப்படியே காட்டுறேன், கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஐயோ சாமி, ஏதோ உட்காரலாம்,
என்னது
ஏதோ உட்காரலாமா?
உட்காரலாமா?
மூச்சு வாங்குது, கல்லு இருக்கு, முடியல.
மூச்சு வாங்குதா? அம்மா முடியல. இதை பாருங்க எவ்வளோ தூரம் வந்திருக்கோங்க. முடியல. யாரு
முன்னாடி ஒருத்தர் போனார், அவரு ஆளுங்க பில்டிங் ஆனால் இப்போ தான் ஏறினாரு.
அவர்? வந்து இந்த மலைவாசி.
ஓ
அதனால சல்லு சல்லுன்னு போயிடுறாரு.
ஐயோவா,
அவ்வளோதான், என் மேல் படி இருக்காது.
அவ்வளோதான். மழை பெஞ்சு தண்ணி விடுறப்ப படியெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுச்சு போல.
வா, செமையா மூச்சு வாங்குதுப்பா, முடியல.
அப்பா ஆமாம், என்னது
இந்த சைடில் இலையா இருக்குல்ல, அதுக்குள்ள இருந்து பாம்பு வந்தா எப்படி இருக்கும்?
உன் வாயிலிருந்து நல்ல வார்த்தையே வராதாரா? அப்போ வரும்போது நல்ல பாம்பு நல்ல விஷயம்.
நல்ல பாம்பு நல்ல விஷயத்துக்கு வரும், நல்லா நல்லா இருக்கும்.
ஐயோ,
இப்போலாமா மேல
இப்படி பார்த்தா போயிடுவோம் போலடா சீக்கிரமா.
முடியல. இவ்வளோ சில்னஸா இருக்கு, ஆனா நமக்கு வேர்த்து கொட்டிட்டு இருக்கு.
ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வரும்னு வேற சொல்லியிருக்காங்க. அது எப்படின்றத பார்ப்போம்.
அரை மணி நேரத்துல
மழை வந்துச்சுன்னா சூப்பர் வியூ மேலே ஒன்று இருக்குது, அதை காட்டுறேன் உங்களுக்கு. காலேஜ் படித்து முடித்ததுக்கப்புறம் வந்தது.
நீ அதான் அப்பதான் நீ அப்பயாவது வந்திருக்க, நான் இப்பதான் முத முத வரேன்.
ஐயோ,
அப்படி என்ன வியூ இருக்கு?
முக்கியமாக முக்கியமான ஒரு சில இதில் இடம்லாம் இருக்குது மேலே. சரியா, அந்த வியூலாம் காட்டுறேன்.
ஐயோ ஆப்ரேட்டரு என்னையா அது? போக போக என்ன செங்குத்தா ஏற முடியா?
இனிமே இனிமே தானே இந்த காளியோட ஆட்டத்தை பார்க்க போகிறேன்.
ஏப்பா
ரொம்ப பயங்கரமாக இருக்கு.
ஓ சார், ஏதோ மைனா படத்துல அந்த ரூட் சொல்லுவான் பாரு, அந்த மாதிரி.
என்னது?
மைனா படம் பார்த்திருக்கியா?
ஆ ஆ
அந்த ரூட் சொல்லுவான் பாரு, அந்த அந்த பாத மாதிரியே இருக்கு. இங்கிட்டு தான் சார், இங்கிட்டு தான் சார் அந்த மனுஷங்களோட பாரம்பரியம்லாம் பின்னி பிணையிற சவுண்டு கேட்கு, அந்த மாதிரி இருக்கு.
யானை காதுல அடைச்சிக்கிச்சு, உனக்கு அடைச்சிக்கிச்சாடா?
எனக்கு அடைக்கல.
இங்க பாரு,
இங்கதான் கோயில் இருக்குப்பா. என்ன கோயில் பாரு?
ஒரு இவர் யாரும் தெரியல, தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க.
ஐயோ கேவலம் மேலே இருக்கேன்.
இந்த குரங்கு சட்டையெல்லாம் பண்ணாத. இங்க பாரு,
யானைசாமி.
யானை சனியா.
ஆமா, யானைகள் நடமாட்டம் இருக்கும் போல.
நான் சொன்ன மாதிரி மழை வந்துருச்சு. ஆனால் நாங்கள் இன்னும் அந்த பிளேஸுக்கு போகலை. அந்த பிளேஸுக்கு போயிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். கொஞ்ச நேரம் இருங்க, அப்படியே
இந்த இடத்துல ஏன் எப்படி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
அந்த மழை சவுண்டை கேளுங்க. கேட்டிங்களா?
இந்த இடத்துல பாறை எப்படி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
விஞ்ஞானி ஏதோ கண்டுபிடிச்சிருக்காரு. இருங்க ஒரு
இந்த இடத்துல என் பாறை எப்படி வளர்ந்துருக்குன்னு தெரியுமா?
ஏன் ஏன்
எப்படி இருக்குன்னு தெரியுமா? பாறை வந்து வளரும் வளரும்.
பாறை வளருமா? சரி வாடா போலாம். யாருக்குமே தெரியாத ஒன்றை கண்டுபிடிச்சிட்டான். இங்கே வந்து தான் நம்ம அந்த உச்சிக்கு போக போகிறோம். போகலாம்.
மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ம்
போக போக பாதை சின்னதாகிருச்சு, குறுகலாயிருச்சு ரொம்ப.
ஆமாம்,
இந்த வழியா ஏறி போகலாமா? பாதை இருக்கா?
இங்கே பாருங்க, அந்த இடத்துல மாத்திரம் வெயில் அடிக்குது.
இதில் ஏறி போகலாம்.
சிறுமலை இதான் பெஸ்ட்டு. உங்களுக்கு ஒரு நல்ல ட்ரெக்கிங் போகணும், அப்புறம் நல்ல அந்த நேச்சுரல்ஸ்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எங்கள் சிறுமலைக்கு வரலாம். அதுவும் முக்கியமாக வயசானவங்க, ஹார்ட் வீக்காக இருக்கவங்க, இவங்க யாருமே இங்கே வராதிங்க, முடியலை.
யார் வேணா மலை ஏறலானே, ஏன்னா நீ வேற.
ம் ஏறலாம் ஏறலாம்.
கடவுளோட அருள் இருந்தா போதும்.
என்னது
கடவுளோட அருள் இருந்தா போதும்.
எது இந்த விக்ரம் நடிச்சிருப்பாரு அதா அருள்.
கடவுளோட அருள்னே
ம் இனிமேல் இந்த மாதிரி பிளேஸ்க்கு வருவியா திரும்ப?
வரமாட்டேன்.
இன்னும் கொஞ்சம் நேரம் தான். மேலே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது.
திரும்பி வெயில் அடிக்குது.
அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை இப்போ தான் வந்துச்சு. பார்த்தீங்களா வெயில் எப்படி அடிக்குதுன்னு. இதுதான் சிறுமலை. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு நாள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதாவது நான் சொன்ன வியூ பாயிண்ட் வந்து இதோ இந்த வழியாக தான் போகணும். ஆனால் இப்போ ரொம்ப தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கனால யாரும் போக முடியல. நம்ம அதனால் கோயிலுக்கு போயிடலாம். நான் முன்னாடி வந்தேன், ஆனால் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு முன்னாடி வரும்போது. இப்போ கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஆ
சில்லுன்னு இருக்கு.
இப்போ தான் காற்று அடிக்குது.
ஏய் இங்கே பாரு, இங்கே தண்ணி வரும் பாரு, பாரு
தண்ணி வருமா? ஏன்டா அப்படி சின்ன பிள்ளைத்தனமாகவே பண்ணுற?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? அங்கே பாருங்க, அந்த இடத்துல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் அது நம்மளுக்கு யாருக்குமே தெரியல
இப்போ அங்கெல்லாம் மழை பெய்யுதா?
அந்த இதில். ம் ஆமாம்
இந்த இடத்துல மழை பெய்யுது, இங்கிட்டு வெயில் அடிக்குது.
ஆமாம். ஓகே,
கோயிலுக்கு போகிறோம்னு சொல்லியாச்சு ஒரு தாட்டி, அதனால திரும்பி ரீடேக் எடுக்கக்கூடாது.
ரெஸ்ட்டு எடுத்தாச்சு.
கிளம்புவோம்,
இப்போ கோயிலுக்கு கிளம்ப போகிறோம், போகலாம்.
திரும்பி கண்டினியூ கண்டினியூ பண்ணுவோம். ஓ ரொம்ப செங்குத்தாக ஏறுது மழை.
இப்போ நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது? கொஞ்சம் அப்படியே இங்கிட்டு திரும்பவே.
என்ன
இந்த டிஸ்கவரி சேனலில் இது பேர்கில்ஸ் அவரை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கடா நீ.
ஆ சார் எவ்வளோ தூரம் போகணும்?
பாருங்க,
ஐயோ ஆயா ஆமாம்.
இவன் இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்ததுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக என் மரியாதை போகுது.
இதை திரும்பினா கோயில, இதை இங்கே திரும்பினா கோயில் வந்துருனே, இன்னும் வரலையா?
அதோ தெரியுது பாரு, அங்கே தான் கோயில் இருக்கு, அந்த மேலே.
இது நல்ல ஸ்மெல். இதெல்லாம் டீ போட்டு கொடுப்பாங்க இங்கே ஒரு பங்களாவில், நல்லாயிருக்கும்.
டேய், அது இதில் போட மாட்டாங்கடா.
இதில் தான் போடுவாங்க, நான் குடிச்சிருக்கேன்.
அந்த இலையை ஃபுல்லாக காமிடா.
இதோ இதான் வேலை.
இதில் உனக்கு டீ போடுவாங்களா?
எஸ், இந்த இலையை அப்படியே எடுத்து அப்படியே ஒரு பாயில் தண்ணியை கொஞ்சம் காய வச்சு அதில் போட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டால் இதுலேருந்து க்ரீன் கலரில் ஒரு இது மாதிரி வரும்.
ம் ம்
அதில் கொஞ்சம் சர்க்கரையை போட்டு கொடுத்தாங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ஆ
வாசனையாக இருக்குது. நீ வேணால் ஸ்மெல் பண்ணி பாரு,
எங்க அப்படியே சாப்பிடு. அச்சி போ,
நல்லாயிருக்கும்.
நாறுது. அப்படியே கீழே போட்ட எடுத்து டீ போட்டு சாப்பிடு.
நான் தான் கையில் ஏற்கனவே எடுத்து உருட்டிட்டேனே, கையில் இருக்க ஆளுக்கெல்லாம்.
நீ எப்பயும் உருட்டிகிட்டே தான் இருப்ப.
ஆமாம், இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது கோயிலுக்கு?
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கோயிலுக்கு.
இந்த இடத்துல எப்படி வந்து போஸ்ட் மரம் வச்சுருப்பாங்க, எப்படி வச்சுருப்பாங்க? போஸ்ட் மரம் விஷயம் இல்லை,
ஆ
போஸ்ட் மரம் மேட்ரு கிடையாது.
ஆ
இந்த மேலே ஏற லைட் எப்படி மாட்டியிருப்பாங்க?
அதான் மேட்ரு. ஓ போலாமா?
ம் போலாம்.
இந்த வழி நெடுக சாங் கேட்டிருக்கீங்களா?
என்னது
வழி நெடுக சாங், வழி நெடுக ஆ சாங் கேட்டிருக்கீங்களா?
வழி நடுவே சாங்க? விடுதலை. ஆ ஆமாம்.
அதில் அந்த சாங்கில் சூரி சார் வந்து இப்படியே கையில் தொட்டுக்கிட்டே வருவார்ல, அந்த இலை தான் இது.
ஆ
அந்த ஜீப் இந்த இந்த இலை.
இப்படி தாங்க என்னென்னமோ சொல்கிறான், எனக்கு எதுவுமே தெரியல.